ஆகஸ்ட் மாதம் முப்பதாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். அல்லேலூயா. ஆண்டவருக்கு புதியதொரு பாடலை பாடுங்கள், அவருடைய அன்பர் சபையில் அவரை புகழ்ந்து பாடுங்கள். இஸ்ரேல் தன்னை உண்டாக்கினவரை குறித்து மகிழ்ச்சி கொள்வதாக. சியோனின் மக்கள் தம் அரசரை முன்னிட்டு களி கூறுவார்களாக. நடனம் செய்து அவரது பெயர்களை போற்றுவார்களாக. மத்தளம் கொட்டி ஆழிசைத்தவரை புகழ்ந்து பாடுவார்களாக. ஆண்டவர் தம் மக்கள் மீது விருப்பம் கொள்கின்றார். தாழ்நிலையிலுள்ள அவர்களுக்கு வெற்றியளித்து மேன்மைப்படுத்துவார். அவருடைய அன்பர் மேன்மை அடைந்து களி கூறுவாராக. மெத்தைகளில் சாய்ந்து மகிழ்ந்து கொண்டாடுவாராக. அவர்களின் வாய் இறைவனை ஏத்தி புகழட்டும். அவர்களின் கையில் இருபுறமும் கூர்மையான வாள் இருக்கட்டும். திருப்பாடல் நூற்றி நாற்பத்தி ஒன்பது ஒன்று முதல் ஆறு முடிவுள்ள இறைவசனங்கள். சங்கீதக்காரரோடு இணைந்த அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்த ஆவியானவரே, மூவர் தெய்வமே, தாழ்பணிந்து தண்டனிட்டு நாங்கள் உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். மீண்டும் ஒரு விசையுமாய் கூட இந்த இரவு வேளையில் எங்களை ஒரு குடும்பமாய் உம்முடைய சமூகத்தில் கூட்டி உம்மை நாங்கள் அன்பு செய்ய, உம்மை ஆராதிக்கவும், உம்முடைய நன்மைத்தனங்களை எடுத்துரைத்து ஒரு குடும்பமாய் உமக்கு துதிகான மகிமை ஆராதனை ஒப்புக் கொடுக்கவும் எங்கள் யாவருமே பெயர் சொல்லி இந்த இரவு வேளையில் அழைத்திருக்கிற உம்முடைய தயவுக்காக, உம்முடைய இரக்கத்திற்காக நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்காக நீர் செய்ய முடிந்து செய்யாமல் விட்டது என்ன? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அப்பா நாங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நாங்கள் நினைப்பதற்கும் கேட்பதற்கும் எங்கள் திறமைக்கும் எங்கள் தகுதிக்கும் மேலாக நீர் எங்களை ஆசீர்வதிக்கிறீர். உண்ண உணவு கொடுக்கிறீர், உடுக்க உடை கொடுக்கிறீர், இருக்க இருப்பிடத்தை கொடுக்கிறீர். எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று எங்களை பாதுகாக்கிறீர். எங்களுக்கு முன்னும் பின்னும் வலமும் இடமும் எங்களை சுற்றிலும் சூழ்ந்து நின்று உம்முடைய தெய்வீக பிரசன்னத்தினால் தெய்வீக அன்புனால் எங்களுக்கு நிறைவை தருகிறீர். அப்பா நன்றி சொல்லி, நீர் ஒருவரே பரிசுத்த, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே சர்வ வல்லமையுள்ளவர், நீர் ஒருவரே சகலத்தையும் புதிதாக்குகிறவர் என்று சொல்லி ஒரு மனதாய் உம்முடைய பரிசுத்த நாமத்தை, உம்முடைய உன்னத நாமத்தை, உம்முடைய உயரிய நாமத்தை நாங்கள் துதித்து பாடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாள் முழுவதும் அதிகாலை எழுந்த நேரம் முதல் நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் சென்ற விடமெல்லாம், சந்தித்த மனிதர்களெல்லாம் எங்களோடு கூட நீர் இருந்தீர். எங்களை ஒரு நொடி பொழுது கூட விட்டு விலகாமல் அப்பா எங்களை நீர் வழி நடத்தினீர். உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம் மாத்திரம் அல்லாமல் ஐயா எல்லா சூழ்நிலைகளிலும் எங்களுடைய பலவீனத்திலும் எங்களுடைய இயலாமையிலும் எங்களுடைய சோர்விலும் எங்களுடைய அசதியிலும் எங்களுடைய நம்பிக்கையின்மையிலும் எங்கள் இருள் சூழ்ந்த நிலையிலும் எப்பக்கமும் அல்ல எல்லா ஆசீர்வாதத்தின் கதவுகளும் அடைக்கப்பட்ட வேளையிலும் உம்முடைய கரம் எங்களோடு கூட இருந்து எங்களுக்காய் போராட இறங்கி வந்ததற்காக நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் ஐயா. நாங்கள் தனிமையா இல்லை, ஒரு நொடி பொழுது கூட நீர் எங்களை விட்டு விலகுவதில்லை. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய கல்வாரி பிரசன்னம் ஒரு நொடி பொழுது கூட எங்களை விட்டு விலகுவதில்லை. எங்களுக்குள் இருக்கிற மூவர் தெய்வம், எங்களை ஆளுகை செய்கிற மூவர் தெய்வம், எங்களுள் எங்களோடு இரண்டர கலந்திருக்கிற மூவர் தெய்வம் இம்மானுவேலாய் உலகம் முடியும் மட்டும் நான் என்னாலும் உங்களோடு கூட இருப்பேன் என்று சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்து அந்த வாக்குத்தத்தத்தில் உண்மையுள்ளவராய், நீதியுள்ளவராய், நீதி நீதி வழுவாத நன்மையுள்ள தகப்பனாய் எங்களோடு கூட நீர் வாசம் பண்ணி எங்களை நடத்தியிருக்கிறீர் ஐயா. இருதயத்தின் ஆழத்திலிருந்து நன்றி சொல்லி உம்மை போல ஒரு தெய்வம், உம்மை போல பரிசுத்தர், உம்மை போல எங்களை நேசிக்கிற, எங்களை விட்டு கொடுக்காத, எங்களுக்காய் போராட வழக்காட வாதாட இறங்கி வருகிற ஒரு பரலோக தகப்பன் வேறு ஒருவரும் இல்லை என்று சொல்லி அப்பா நாங்கள் உம்மை துதி பாடி மகிழ்கிறோம். இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுக்காக மகளுக்காகவும் நன்றி. பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி ஐயா. எங்களுக்காக யாவையும் செய்கிற தெய்வம், செய்து முடிக்கிற தெய்வம், மலை தேனால் எங்களுக்கு நிறைவு தருகிற தெய்வம், கோதுமை அப்பங்களால் எங்களுக்கு நிறைவு தருகிற தெய்வம் நீர் ஒருவரே ஆண்டவரே. அப்பா நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர். நீர் எல்ரோய் எங்களை காண்கிற தெய்வம் நீர் பரிசுத்தர். யெகோவா ரஃபா எங்களுக்கு சுகம் தரும் தெய்வம் நீர் பரிசுத்தர். எல்ஷடாய் நீர் சர்வ வல்லமையுள்ள தெய்வம் நீர் பரிசுத்தர். யெகோவா சித்கேனு நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர் என்று சொல்லி ஒரு மனதாய் உம்முடைய நாமத்தை உம்முடைய பரிசுத்தத்தை நாங்கள் அறிக்கையிடுகிறோம் ஐயா. உம்மை போல உயர்ந்த தெய்வம், உம்மை போல எங்களுக்காக அப்பா மரணத்தை ருசி பார்த்த தெய்வம், உம்மை போல எங்களுக்காக அப்பா சொன்னபடியே உயிர் தெழுந்து எங்களுக்குள் வாழ்கிற எல்லா பாவக்கட்டு சாபக்கட்டு மரணக்கட்டுகளிலிருந்து எங்களுக்கு விடுதலை தந்து அப்பா வழி வழியாய் வந்திருக்கிற எங்களுடைய மூதாதையருடைய எல்லா பாவங்களிலிருந்து சாபங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலை தந்த ஓ ஒரு பரிசுத்தமுள்ள தெய்வம் வேறு ஒருவரும் இல்லை ஐயா. அப்பேற்பட்ட பரிசுத்தமுள்ள தெய்வம் அப்பா எங்களுக்கு நீர் தந்தையாக, தாயாக, எங்கள் மணவாளராக, எங்கள் துணையாளராக, எங்களோடு கூட உடன் பயணிக்கிற நீதியின் வலதுகரத்தினால் எங்களை தாங்கி பிடிக்கிற அப்பா எங்கள் காலடி சறுக்கி விழும்பொழுது எங்களை தாங்கி பிடிக்கிற நல்ல தகப்பனாக, எங்களுக்கு ஆலோசனை தருகிற ஒரு நல்ல நண்பராக, எங்கள் வாழ்க்கை துணையாளராக நீர் வருகிறீரே. உமக்கு நன்றி அப்பா. ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாய் எங்களோடு கூட நீர் பேசுகிறீரே, தெய்வம் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. அப்பா இன்றைய நாளில் நீங்க வாசிக்க கேட்ட இறை வார்த்தை பணிவும் பரிவும் என்ற சிந்தனை தருவதாக அமைகிறதை பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா எங்களுள் அநேகர் அப்பா தங்களுடைய குடும்பத்தில் எவ்வளவுதான் வறுமை துன்பம் நிலவினாலும் மற்றவர்கள் முன் தங்களை உயர்வாக காட்டிக்கொள்கிறோம். இன்னும் ஒரு சிலர் எங்களுள் இருக்கிறோம், எப்போதும் மற்றவர்கள் தங்களை உயர்வாக நடத்த வேண்டும், மதிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். யாருக்காகவும் தன்மானத்தை இழக்கக்கூடாது என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக இருந்தாலும் மற்றவர் முன் தங்களை உயர்வாக காட்டிக்கொள்வது அப்பா எங்களுடைய வாழ்க்கையில் அநேக நேரம் நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. பரிசேயரால் விருந்துக்கு அழைக்கப்பட்ட நீர் விருந்து நடக்கும் இடத்திற்கு சென்ற பொழுது அங்கே விருந்தினர் முதன்மையான இடத்தை தேர்ந்தெடுப்பதை நீர் பார்க்கிறீர். அப்போதுதான் அவர்களை பார்த்து, இதோ நீங்கள் அழைக்க விருந்துக்கு அழைக்கப்பட்டிருக்கும் பொழுது கடைசியில் இடத்தில் கடைசி இடத்தில் போய் அமருங்கள் என்று கூறுகிறீர். இவ்வாறு சொல்லிவிட்டு நீர் தம்மை தாமே உயர்த்துவோர் யாவரும் தாழ்த்த பெறுவர், தம்மை தாமே தாழ்த்துவோர் உயர்த்த பெறுவர் என்று கூறுகிறீர். நீர் கூறும் இந்த வார்த்தைகள் நற்செய்தியில் பல இடங்கள் இடம்பெறுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆமாண்டவரே, வாய்ப்பு கிடைக்கும் பொழுதெல்லாம் நீர் கற்பிக்கிறீர் என்றால் அது எத்தனை முக்கியமானது என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம் ஆண்டவரே. அப்பா இதோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் அநேக அப்பா அநேக சொற்களை எங்களுக்கு நீர் தருகிறீர், அநேக விதமான பாடங்களை நீர் எங்களுக்கு சொல்லி தருகின்றீர். அப்பா புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் உடன்பிறப்புகள் போன்று ஒருவருக்கொரு உளங்கனிந்த அன்பு காட்டி பிறர் நம்மை விட மதிப்புக்குரியவர் எண்ணும் பொழுது, பிறர் நம்மை விட மதிப்புக்குரியவர் என்று இருதயத்தில் நினைக்கும் பொழுது ஏதோ நமக்குள்ள தாழ்ச்சி இருக்க வேண்டும். அந்த தாழ்ச்சி இருந்தால்தான் நம்மால் கடைசி இடத்தில் அமர முடியும் என்று எங்களுக்கு பவுலடியார் நினைவு கூட்டுகிறார். ஆமாண்டவரே, எல்லா விதமான புண்ணியங்களுள் மிகவும் முக்கியமான புண்ணியம் தாழ்ச்சி என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. அப்பா தாழ்ச்சி ஏதோ எங்களை உயர்த்தி கொடுக்கிறது. தாழ்ச்சி எங்களுடைய வாழ்க்கையில் எங்களை நீர் விரும்புகிற உயர்ந்த இடத்தில் அமரச் செய்கிறது என்பதை ஒரு ஒரு நாளும் உம்முடைய வார்த்தையின் வழியாக எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். அப்பா ஒரு முக்கியமான புண்ணியம், கிறிஸ்துவ வாழ்க்கைக்கு அடிப்படையான புண்ணியம் இந்த தாழ்ச்சி. ஆமாண்டவரே, நீர் உம்மையே தாழ்த்தினபடியினால் தான் ஏதோ நீர் இறைமகனாயிருந்தும் அந்த இறைமகனுக்குரிய நிலையை வலிந்து பற்றி கொண்டிருக்க வேண்டியதொன்றாக கருதாமல் அப்பா எங்களுக்காக உமையே தாழ்த்தினீர், உமையே வெறுமையாக்கினீர், எங்களுக்காக உமையே நீர் மரணத்தை ருசி பார்த்தீர். ஓ இந்த இரவு வேளையில அப்பா அநேகரை நாங்கள் மதிப்புக்குரியவர், எங்களை சுற்றி இருக்கிறவர்களை மதிப்புக்குரியவர் என எண்ணும் பொழுது எங்களுடைய இருதயத்துல தாழ்ச்சி உண்டாகும். எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா அகங்காரம் ஆணவம் உலகத்திற்குரிய ஒத்த வேஷம் மாறும் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். ஆமாண்டவரே, பணிவுதான், ஏதோ பணிவுதான் ஒரு ஒரு கிறிஸ்தவனுடைய வாழ்க்கையை உயர்த்தி வைக்கிறது என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, எது போலியான பணிவு, எது உண்மையான பணிவு என்பதை நாங்கள் தெரிந்து கொண்டு அப்படியாய் உண்மையான பணிவோடு நடக்க, அந்த பணிவின் மூலம் உம்முடைய பரிவை பெற்றுக்கொள்ள இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் எங்களுடைய வாழ்க்கையினுடைய அன்றாட நடவடிக்கைகளில், எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அப்பா பரிவு வெளிப்படுத்தப்பட வேண்டும். எங்களை சுற்றி இருக்கிற சகோதர சகோதரிகளுக்கு அப்பா நாங்கள் உம்மிடமிருந்து பெற்றுக்கொண்ட பரிவை இரக்கத்தை எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் அப்பா எங்களோடு கூட உடன் பயணிக்கிற மனிதர்களில் அப்பா வெளிப்படுத்தப்பட வேண்டும். உண்மையான தாழ்ச்சி என்பது பிறர் வாழ்வு பெறுவதற்காக உயர்வடையும் உயர்வடையவும் தன்னுடைய நிலையிலிருந்து இறங்கி வருதல் என்று சொல்லி இதோ நீரே எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். நீர் எப்படி கடவுள் தன்மையில் இருந்தாலும் நாங்கள் வாழ்வு பெறுவதற்காக உம்முடைய நிலையிலிருந்து இறங்கி வந்தீரோ அப்படியாய் நாங்களும் ஆண்டவரே அப்பா மற்றவர் வாழ்வு பெறும்படி மற்றவர் உயர்வு பெறும்படி நாங்களும் இறங்கி வர வேண்டும். தாழ்ச்சி எங்களை எங்களுக்குள்ள ஒரு தாழ்ச்சி உள்ளத்தோடு வெறுமையாக்கி உம்மை போல எங்களை நாங்கள் அர்ப்பணமாக்க வேண்டும் என்று இன்று நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர். சீராக்கிய ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம், குழந்தாய் நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய் என்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, பணிவு வரும்பொழுதுதான் எங்களுடைய இருதயத்துல பரிவு வந்து, எங்களுடைய இருதயத்துல சாந்தம் வந்து, தாழ்ச்சி வந்து அப்பா நாங்கள் உம்மை போல வாழ எங்களுக்கு உதவி செய்யும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஒரு பிள்ளை தன்னுடைய பெற்றோருக்கு எதையும் பணிவோடு செய்ய வேண்டும் என்ற பின்னணியில் தான் இதோ இந்த வார்த்தைகள் இருந்தாலும் பெரியவருக்கும் எல்லாருக்குமாக நாங்கள் பணிவோடு பணிவிடை செய்ய ஏதோ எங்களை இன்றைய நாள் அழைப்பு விடுகிறீர் ஐயா. ஒவ்வொரு நொடியும் ஒரு ஒரு கணமும் ஒவ்வொரு அப்பா எங்களுடைய வாழ்க்கையின் தருணங்களிலும் உம்மை மட்டுமே நாங்கள் பற்றி கொண்டு தாழ்ச்சியோடு பணிவோடு நாங்கள் நடக்க அப்படியா உம்முடைய பரிவை, உம்முடைய இரக்கத்தை எங்களோடு கூட உடன் பயணிக்கிற ஒவ்வொரு மகனுக்கும் மகளுக்கும் நாங்கள் பகிர்ந்து கொள்ள அப்பா உம்முடைய அன்பின் வெளி அடையாளங்களாக, உம்முடைய பரிவின் வெளி அடையாளங்களாக வாழ எங்களை அர்ப்பணமாக்குகிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகிறீர். நீர் பேசும் தெய்வம் என்பதை எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அப்பா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் அப்பா பல்வேறு போராட்டங்களோடு, பல்வேறு கவலைகளோடு, கண்ணீரோடு இருந்து வருகிற எங்கள் சகோதர சகோதரிகளை உமக்கு ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய முன்னிலையில் நாங்கள் எங்களுக்கு பரிவு கிடைக்க ஒருவர் வறியவருக்கு உணவளிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த இரண்டாம் இந்த நற்செய்தியினுடைய இரண்டாவது பகுதியில் நாங்கள் பார்க்கிறோம். விருந்துகளில் நண்பர்களுக்கு உணவளிப்பது பெரிதல்ல, அதனால் எந்த கைமாறும் கிடைக்காது. சிறிது காலத்திற்கு பிறகு அவர்கள் நம்மை பாராட்டலாம். ஆனால் உம்முடைய முன்னிலையில் பரிவு கிடைக்க அப்பா ஒருவர் வறியவருக்கு உணவளிக்க வேண்டும், வறுமையுற்ற இறைமக்களோடு உங்கள் நம்மிடம் உள்ளதை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அப்பா புனித பவுலடியார் வழியாக ரோமியர் பனிரெண்டு பதிமூன்று எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறீர். அவையா ஆகையால் அப்பா அனைத்தையும் நாங்கள் பணிவோடு செய்து உம்மிடமிருந்து பரிவை பெற்றுக்கொள்ள பணிவுதான் எங்களுடைய வாழ்க்கைக்கு உயர்வை தரும் சொல்லி அப்பா எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, எண்ணங்களோடு, எதிர்பார்ப்புகளோடு, கவலைகளோடு, கண்ணீரோடு, உலகத்திற்குரிய போராட்டங்களோடு அப்பா சொல்ல முடியாத எல்லா விதமான அடைக்கப்பட்ட ஆசீர்வாதத்தினுடைய கதவுகளோடு உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த இரவு நேரம் முழுவதும் மரண படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், சோர்ந்து போயிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில் விழுந்து மீண்டும் எழ முடியாதபடிக்கு வா எல்லா கதவுகளும் அடைக்கப்பட்ட நிலையில் இருக்கிற பிள்ளைகள் யாவரும் உம்முடைய இரக்கத்தை பெற்றுக் கொள்வார்களாக. இந்த இரவு நேரம் முழுவதும் ஐயா மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகள், ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாய் வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள், குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை, முதியவர்கள் வரை ஒவ்வொரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக அப்பா உம்முடைய இரத்த கோட்டைக்கு, உம்முடைய வார்த்தையின் வல்லமைக்கு, உம்முடைய தூய ஆவியினுடைய நெருப்பு கோட்டைக்கு நாங்கள் மூடி முத்திரையிடுகிறோம் ஆண்டவரே. அப்பா இந்த இரவு நேரம் முழுவதும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலோடு புதிய தெம்போடு தொடர்ந்து நாங்கள் பயணிக்க எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. ஒப்பு கொடுத்திருக்கிற எல்லா துதி கன மகிமை ஆராதனைகளை வேண்டிக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெப விண்ணப்பங்களை இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரம் உள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.